வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை கல்லகொரை கிராம பகுதியில் காட்டெருமையை சுட்டுக் கொன்ற இருவர் கைதால் பரபரப்பு. சுற்றுலா நகரமாக உதகை திகழ்ந்து வருகிறது. உதகை ஏரியில் சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் படகு இல்லம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஏரியை சுற்றி தீட்டுக்கல், கேர்னில் உள்ளிட்ட அடர்ந்த வனப்பகுதிகள் உள்ளன. அங்கு காட்டெருமை, சிறுத்தை புலி, கடமான் உள்ளிட்ட வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்த விலங்குகள் அவ்வப்பொழுது நகருக்குள் வருவது வாடிக்கையாக உள்ளது. குறிப்பாக காட்டெருமைகள் நகருக்குள் வருவது வாடிக்கையாகவே இருக்கிறது. இந்த நிலையில் உதகை தெற்கு வனச்சரகம் கல்லகொரை கிராமம் கேரட் கழுவும் இயந்திரத்திற்கு சுமார் ஐநூறு மீட்டர் அருகாமையில் டீ தோட்டத்திற்கு மிக அருகில் நேற்று இரவு சுமார் பதினோரு மணி அளவில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேகத்திற்குரிய கே எல் பதிவு கொண்ட வாகனம் ஒன்று சுற்றித் திரிவதாகவும் மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்ட உதகை தெற்கு வனச்சரக பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்த்தபோது சுமார் பத்து வயது மதிக்கத்தக்க காட்டெருமை ஒன்று இறந்து கிடந்ததை உறுதி செய்தனர். காட்டெருமை வேட்டையாடப்பட்டதா என்ற கோணத்தில் கே எல் பதிவு கொண்ட வாகனங்களை சோதனை சாவடிகளில் சோதனை செய்யுமாறு தகவல் பரிமாறப்பட்டது. இந்த நிலையில் கூடலூரை நோக்கி கே எல் பதிவு கொண்ட வாகனம் அதிவேகமாக செல்வதைக் கண்ட வனப்பணியாளர் நடுவட்டத்தில் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர்களுக்கு தகவல் தெரிவித்து அந்த வாகனத்தை துரத்திச் சென்று நடுவட்டம் பேருந்து நிலையம் அருகில் அவர்களை பிடித்து விசாரணைக்காக உதகை அழைத்து வரப்பட்டு இன்று காலை காட்டெருமை இறந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது மாவட்ட வன அலுவலர் நீலகிரி வனக்கோட்டம் அவர்களின் உத்தரவின்படி கால்நடை மருத்துவர் முதுமலை புலிகள் காப்பகம் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பனிரெண்டு மணிக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவர்களை கைது செய்து விசாரணை செய்ததில் கேரள மாநிலம் நிலம்பூர் வழிக்கடவு பகுதியைச் சேர்ந்த அனீஷ்மோன், தகப்பனார் பெயர் அம்சா, வயது நாற்பத்தி மூன்று, கேரளா நிலம்பூர் வழிக்கடவு பகுதியைச் சேர்ந்த நிசார், தகப்பனார் பெயர் முஸ்தபா, வயது நாற்பத்தைந்து ஆகிய இருவரும் குற்றம் செய்ததை ஒப்புக்கொண்டனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த மேல் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். உதகையில் கல்லகொரை கிராம பகுதியில் காட்டெருமையை சுட்டுக் கொண்ட இருவர் கைதானதால் பரபரப்பு ஏற்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.